ராகவன் கடிகாரத்தை பார்க்க நேரம் 8 மணி. நம்ப முடியாத தோரணையில் அமுதனை பார்த்த ராகவன் மிரண்டு போனார். What a miracle! இன்ப அதிர்வுடன் நடந்து அமுதனின் அருகில் வந்த ராகவன் அவனை வியப்புடன் பார்த்தார். அமுதன் குழப்பத்துடன் ராகவனை பார்த்தான். நான் எப்படி டாக்டர் இங்கே? நேற்று இதே டைமுக்கு ஆக்சிடென்ட் ஆகி கிடந்த உன்னை டாக்டர் பாரி தான் இங்கே கொண்டு வந்து சேர்த்தாரு. டிவியில் உன்னை பற்றின நியூஸ் பார்த்ததுலேருந்து பயந்து போயிருந்த எனக்கு உன்னோட ஆக்சிடென்ட் ரொம்பவே பயமுறுத்திருச்சு அமுதன். அமுதன் ஆக்சிடென்ட் பற்றி சொல்லி முடிக்க நேரம். அமுதன் ஃப்ரெஷ்ஷாகி ராகவனிடம் வர ஃப்ரிட்ஜிலிருந்து எடுத்த ஆப்பிள் ஒன்றை அவனிடம் தர அதை வாங்கி கொண்டு சோபாவில் அமர்ந்தான். 4 அதிகாரிகளை சுட்டது நினைவுக்கு வந்து போனது. முகமுடியை கிழித்து தான் பார்த்த பாண்டியின் முகமும் நினைவுக்கு வந்து போனது. ராகவன் பாரியுடன் அலைபேசியில் பேசிக்கொண்டிருக்க இருக்கையில் அமர்ந்தபடி அவரை பார்த்தான். ராகவன் பேசிக்கொண்டிருக்க அமுதனின் தந்தையின் அழைப்பு வர அமுதனின் தந்தைக்கு அலைபேசியில் முயற்சி செய்ய அதே சமயம் தொலைபேசி மணியடிக்க வேகமாக நடந்து வந்து ரிசீவரை எடுத்தார். ராகவா, ஆறுமுகம் பேசுகிறேன். டிவியில் நியூஸ் வந்ததுலேருந்து அமுதகிட்ட இருந்து எந்த ஒரு தகவலுமே இல்லை ராகவா. ராகவன் அமுதனை பார்க்க அமுதன் ஆப்பிளை முகத்திற்கு நேரே வைத்து பார்த்து கொண்டிருந்தான். கவலைப்படாத ஆறுமுகம், அமுதனை பார்த்தபடியே ராகவன் சொல்ல அமுதன் ஆப்பிளை கடிக்க முயல அது கீழே விழுந்து உருண்டு போய் ஓரிடத்தில் நின்றது. அதே சமயம் அமுதன் ஸ்லோ மோஷனில் சோபாவில் சரிவதைக் கண்ட ராகவன் இடிந்து போனார். நேரத்தை பார்க்க சரியாக 9 மணி.
கையில் தாங்கி பிடித்திருந்த ரிசீவரை பீதியுடன் பார்த்தார். ராகவா, பேசு ராகவா, என்னாச்சு? இப்போ என் நண்பன் ஆறுமுகத்துக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? பிரெயின் ஸ்டெம் டெத்திலிருந்து இது வரைக்கும் யாரும் பொழைச்சதா சரித்திரமே இல்லை. இப்போது அமுதனோட மரணத்தை எப்படி என் நண்பன்கிட்ட நான் சொல்லுவேன்? பீதியுடன் அமுதனையும் தரையில் கிடந்த ஆப்பிளையும் மாறி மாறி பார்த்தார். பயத்தில் கையிலிருந்து நழுவிய ரிசீவர் கீழே தொங்கியது. ராகவா, பேசு ராகவா, என்னாச்சு? அமுதன் அங்கே வந்தானா? உடனடியாக எங்ககிட்ட பேச சொல்லு ராகவா. ரிசீவரிலிருந்து ஆறுமுகத்தின் குரல் ஒலித்து கொண்டே இருக்க ஆப்பிள், அமுதன், ரிசீவர் மூன்றையும் பீதியுடன் மாறி மாறி பார்த்தார் ராகவன். ராகவனின் இதய துடிப்பு அதிகமாகியது. நின்ற இடத்தை விட்டு துளியும் நகரவில்லை. ரிசீவரில் ஒலித்து கொண்டிருந்த ஆறுமுகத்தின் குரல் அடங்கி போனது. ரிசீவரை பார்த்த ராகவன் அசைவின்றி சோபாவில் சாய்ந்து கிடந்த அமுதனை மிரட்சியுடன் பார்த்தார்.